விடுதலை விடுதலை விடுதலை.
எக்கா என்னக்கா அவ பைத்தியக்காரி கணக்கா கத்திட்டு கிடக்கா?
அதானடி, வாடி வா, ரெண்டு பேரும் போய் என்னன்னு கேட்டு வருவோம்.
எக்கா அவகிட்ட வாய் கொடுத்தோம் திரும்ப வரவே முடியாதுக்கா. பார்த்து கவனமா பேசணும் பாத்துக்கோங்க.
ஏடி ஏடி, எனக்கு தெரியாமையா? வா வேலைய பார்த்துட்டு.
எக்கா நீ யாருக்கா? கேடிக்கு கேடி, கில்லாடிக்கு கில்லாடி, இந்த ஏரியாக்கே ராணி நீ தான்க்கா.
அடியே புகழ்ந்து தழுந்ததெல்லாம் போதும், வாடி வாய முடிக்கிட்டு. அடியே நெட்டவள்ளி, என்னடி இந்த ஆட்டம் போட்டுட்டு கிடக்க?
ஏக்கா ஏக்கா என்னைய விட்டுட்டு போகாதக்கா. நில்லுக்கா நில்லுக்கா, நானும் வாரேன்.
இவ ஒருத்தி என்னமான விட்டுட்டு அமெரிக்காக்கே போற மாதிரி பேசுவா.
ஏக்கா நீ எவ்வளவு பெரிய டானுக்கு டானு, உனக்கு போய் பதில் சொல்லாம என்ன ஆட்டம் ஆடுறா பாருக்கா.
அடியே இவ கொஞ்சம் திமிரு பிடிச்சவ, இவகிட்ட பார்த்துதான் கொஞ்சம் நடந்துக்கணும். நீ பாட்டுக்கு வாயை விட்டுறாத.
அக்கா ஏக்கா நீ ஓரமா மட்டும் நில்லு. அவ உனக்கு மரியாதையே கொடுக்கலக்கா, நீ பேசாத, நான் போய் பேசுறேன். அவளுக்கு என்ன ஒரு திமிரு இருந்தா உனக்கு பதில் சொல்லாம இந்த ஆட்டம் போட்டுட்டு கிடப்பா. அடியே நெட்டவள்ளி, அடியே நெட்டவள்ளி.
வந்துட்டாளுக ஊரு புரணி கதையெல்லாம் கேக்குறக்கு. என்ன உங்க காத்து ஏன் பக்கம் வீசுது? ரெண்டு பேருக்கும் வேலை பொழப்பெல்லாம் இல்லையோ? நானே சந்தோஷத்துல என்னைக்கோ ஆடுறேன், அது இவளுகளுக்கு பொறுக்கவே பொறுக்காது.
அடியே நம்மளுக்கு வேலைக்கு ஆகணும்னா நம்ம தாண்டி பணிஞ்சு போகணும். நீ பாட்டுக்கு கோவத்துல எதுவும் வாயை விட்டுறாத.
ஏக்கா ஏக்கா எனக்கு தெரியும்க்கா, நீ கொஞ்ச நேரத்துக்கு வாயை மூடுக்கா. அடியே நெட்டவள்ளி, நீ ஆடுறதான் கொஞ்சம் நிப்பாட்டுறியாடி. கொஞ்சம் பேசலான்னு வந்தா இந்த ஆட்டம் போட்டுட்டு கிடக்க. அடியே நெட்டவள்ளி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையும் எங்க கூட்டணியில தாண்டி இருந்த, இப்ப என்னமோ பரம்பரை எதிரி மாதிரி பேசுற.
இங்க பாருங்க, எப்பயுமே நெட்டவள்ளிய ஒரே மாதிரி தான் இருப்பேன். சும்மா உங்களை மாதிரி பிறண்டு பிறண்டுலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். நானே என் மாமியாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன். அந்த துக்கம் தாங்க முடியாம நானே ஆடி போய் இருக்கேன்.
யாரு நீ? நம்பிட்டோண்டி நம்பிட்டோம். ஏண்டி உன் மாமி எப்படா மண்டை போடுவான்ல காத்துட்டு இருக்க? நீ ஆடி துக்கத்துல இருக்க?
அடியே கிறுக்கி, விஷயம் தெரியாமைய பேசிட்டு கிடக்க. இவ அதுக்கு தாண்டி அந்த ஆட்டம் போட்டுட்டு கிடக்கா. அவ மாமி ஹாஸ்பிட்டல்ல படுக்கவும் இந்த ஆட்டம் போட்டுட்டு வராளே.
ஏக்கா ஏக்கா எனக்கு எல்லாம் தெரியும்க்கா. அவகிட்ட வாயை புடுங்குறக்காண்டி நான் சுத்தி வளைச்சு பேசிட்டு கிடக்கேங்க்கா. நீ பாட்டுக்க வாயை இடையில விட்டுக்கிட்டு விஷயத்தை ஃபுல்லா சொதப்பிடாத.
அப்படி அடி நெட்டவள்ளி, கேட்டோடி எங்களுக்கே மனசு சங்கட்டமா ஆயிடுச்சுடி. சரிடி நெட்டவள்ளி, எந்த ஆஸ்பத்திரின்னு மட்டும் சொல்லு. சாயங்காலம் நானும் இவளும் அக்காவும் கூட கூட்டிட்டு வாரேன். ஹார்லிக்ஸ் பழம்லாம் வாங்கி கூட்டிட்டு வாரேன்டி.
ஏக்கா இவ போய் எங்க சேர்த்துருக்க போறா? பெரிய ஆஸ்பத்திரி போய் சேர்த்துருப்பா.
இங்க பாருங்க, அக்காலும் தங்கச்சியும் கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? நான் பெரிய ஆஸ்பத்திரியில சேர்க்கிறேன் இல்லை சின்ன ஆஸ்பத்திரியில சேர்க்கிறேன், உங்களுக்கு தேவை தெய்வங்களா? நீங்க பார்க்கவே வர வேணாம். நீங்க வந்தா சும்மாவா போவீங்க? எனக்கும் என் மாமியாருக்கும் கோல் மூடிவிட்டு போறக்கு. எனக்கு தெரியும் நீங்க ரெண்டு பேரும் எவ்வளோ பெரிய வில்லங்கமான பொம்பளைங்கன்னு. சீ தள்ளுங்க, நான் போறேன்.
ஏக்கா இவ என்னக்கா உன்கிட்டயே இந்த வாய் அடிக்கிறா? அடி நெட்டவள்ளி, எங்க அக்காவை பத்தி விட்டு பேசுன எனக்கு கோபம் பயங்கரமா வந்துரு பாத்துக்க. அக்கா நீ மொத வாக்க, நம்ம போவோம்.
அவ கிட்ட போய் நான் போய் பேசினேன் பாரு, அதாண்டி தப்பு. வாடி நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்.
தெருவில் நடக்க விடுறாளுங்களா? வந்துருவாளுக ஆடிக்கிட்டு.
அடியே இது என்னடி நட்ட நடு வாசல்ல மல்லாக்க கிடக்கு?
ஏக்கா ஏக்கா மூச்சு பேச்சிருக்கேன் பாருக்கா.
அடியே அடியே, அவ்வளவு சீக்கிரம் நம்மளை விட்டுட்டு போயிருச்சு. அப்ப நம்ம தான் அடுப்படியில கிடந்தே சாகணும் பாத்துக்க. உன் நாரவாய கொஞ்சம் கழுவுடி கழுவு. ஏக்கா ஏக்கா என்ன காச்சு இப்படி கமுந்து கிடக்க? ஏக்கா ஏக்கா உடம்பு கிடம்பு சரியில்லையாக்கா? அடியே நீ பாட்டுக்கு வேடிக்கை பார்த்து நின்னுட்டு கிடக்க.
ஏக்கா அப்புறம் என்னக்கா நீ பண்ண சொல்ற?
அடி தண்ணி கிண்ணி ஏதாச்சும் எடுத்துட்டு வாடி, மூஞ்சில தெளிச்சு கிழிச்சு பாப்போம்.
ஏக்கா ரெண்டு அடி அடிக்கா எந்திரிச்சிரும்.
உன்கிட்ட போய் நான் தண்ணி கேக்குறேன் பாரு, என்னையே சொல்லணும்.
அடியே என்னங்க அடியே காதுக்குள்ள வந்து கத்திட்டு கிடக்கீங்க?
ஏக்கா எப்படிக்கா கல்லு மாதிரி எந்திரிச்சு இப்படி நிக்கிற?
உன் வாயில பெனாயில ஊத்தி கழுவுடி கழுவு. நானே இந்த உடம்ப வச்சுக்கிட்டு படாத பாடு பட்டுட்டு கிடக்கேன், கல்லு மாதிரி இருக்கேனா. ஊருக்கண்ணு படுதோ படலையோடி, உங்க ரெண்டு பேத்துக்கு கண்ணு தாண்டி என் மேல பாஞ்சு கிடக்கு. உங்க ரெண்டு பேத்தோட காலடி மண் எடுத்து திருஷ்டி சுத்தி போட்டாத்தே என் திருஷ்டி புல்லா அழியும். ஏக்கா இந்த அக்காவுக்கு கொஞ்சம் வாய் கொஞ்சம் நீளம் பழக்கா. என்ன பேச்சு பேசுது பாத்தியாக்கா? இவ்வளவு பொறுமையா இருக்க நானே பொறுத்து போக முடியல, நீங்களா எப்படிக்கா பொறுத்து போற?
என்னடி பண்ண சொல்ற? நம்ம தலை எழுத்து வீட்டுல அம்பிட்டு வேலை பாக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பொறுத்து போக வேண்டியதா கிடக்கு.
ஏக்கா என்னமோ நீயும் சொல்றேன்னு நானும் பொறுத்து போயிட்டு கிடக்கேன். இன்னும் கொஞ்சம் ஓவராலா பேசு, என் பொறுமைய அடக்கவே முடியாது பாத்துக்கோங்க.
அடியே நீ பாட்டு கொந்தளிச்சிடாத. நம்மளுக்கு எது வேலையாகணும்னு நம்ம தாண்டி பணிச்சு போகணும். உன்கிட்ட 1000 வாட்டி சொல்லிட்டேன், உனக்கு மண்டையிலே ஏறி தொலை மாட்டி பாத்துக்க.
நானும் காலையில இருந்து உங்களை ரெண்டு பேர்த்த வள ஓடு தேடிட்டு கிடக்கேன், ஆளவே காணோம். எங்கடி உனங்க ரெண்டு பேரும்?
அது ஒண்ணும் இல்ல, இந்த நெட்டவள்ளி வீட்டுக்கு போனோம்க்கா. ஏதோ அவங்க மாமியாருக்கு சுகம் இல்லாம ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காளாமா, அதே ஒரு வார்த்தை கேட்டுட்டு வருமேன்னு போனேன்க்கா.
அடப்பாவமே, என்னாச்சுடி?
ஏக்கா கேட்டதுக்கு தான் சண்டைக்கு வராக்கா. நீ ஏன் போய் கேட்டு என்னன்னு தெரிஞ்சுக்க. நாங்க என்னமோ கேட்டா சண்டைக்காரி மாதிரி பாஞ்சுக்கிட்டு வராக்கா. அதான்க்கா நம்மளுக்கு எதுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு வாயை முடிக்கிட்டு வந்துட்டாக்கா.
சரி சரி, எதுக்கு எங்களை தேடுனீங்க? எப்பயும் தேட மாட்டீங்களே. அது ஒண்ணும் இல்லைங்கடி, உடம்பு காலையில இருந்து சுகமே இல்லை, ஒரு வேலை பார்க்க முடியல, சமைக்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணலடி. ஏக்கா எங்களுக்கு தான் சமைக்கவே தெரியாதே, நாங்க எப்படிக்கா சமைக்கிறது? ஏண்டி உங்களை நான் எங்கடி சமைக்க சொன்னேன்? நீங்க பாட்டுக்கு வாயை திறந்து முந்திரி கட்ட மாதிரி பேசிட்டு கிடக்கீங்க.
ஏடி அந்த அக்காவே சமைக்க சொல்லாத, நீ வாயை திறந்து சமைக்கிறேன்னு சொல்லிடுவாங்களே.
ஏக்கா ஏக்கா இல்லக்கா, நீ வேற ஏக்கா.
ஏக்கா இப்ப சோத்துக்கு என்னக்கா பண்றது? என் வயிறு வேற அந்த பசி பசிக்குது.
ஏக்கா ஏன் வயிற்றுக்குள்ளே அப்பதே சவுண்டு போட ஆரம்பிச்சிருச்சுக்கா. அதுக்கு தாண்டி உங்களை தேடிட்டு கிடந்தேன், உங்களுக்கு பசிக்குமேனு. உன் புருஷனுக்கு போன போட்டு ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க, அப்படியே அத்தைக்கு வாங்கி தந்துருங்கடி. நான் ஏதாச்சும் வாய்க்கு எதமா ஏதாச்சும் கஞ்சி ஊறுகாயை வச்சு தின்னுட்டு படுத்துறேன்டி. ஏக்கா எப்படிக்கா அந்த கடவுள் நம்ம கண்ணை திறக்கிறாரு? எனக்கே இன்னைக்கு காலையில இருந்து பிரியாணி லெக் பீஸ் எல்லாத்துக்கும் அம்பட்டு ஆசையா இருந்துச்சு. எனக்கு ஏத்த மாதிரி இந்த கடவுள் பிளான் போட்டு தந்திருக்காருக்கா.
நல்லா அப்படி பேர் வேக்கானமா பழப்பீங்கடி. இத பாத்தியா, என் புருஷன் அம்பட்டையும் வாங்கிட்டு வர சொல்றான், நல்ல வேக்கானமா இருக்கும். ஏன் அது புருஷன் வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதானே? அது சொல்லாது, ஏன்னா என் புருஷனை இழிச்ச வாய. சரிக்கா சரிக்கா, நாங்க வாங்கி சாப்பிட்டுக்கிறோம், நீங்க போய் கஞ்சியை குடிச்சிட்டு படுங்கக்கா.
சரிங்கடி, அத்தைக்கு மறந்துடாதீங்க, வாங்கி கொடுத்துருங்க. நீங்க பாட்டுக்கு மூக்க பிடிக்க தின்னுட்டு குப்புறக்க படுத்துறாதீங்க. அவ்வளவுதான் அத்தை என் மண்டையை புட்டு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டி பெருமத்துக்க.
ஏக்கா நீ பாக்கா, நாங்க வாங்கி தரோம்.
ஏக்கா ஏக்கா மாமாக்கு ஃபோன் போட்டு எனக்கு மட்டும் தலப்பாக்கட்டு பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லுக்கா.
இம்பிட்டு நேரம் பசியில உட்காந்துட்டு இருக்கோம், எவளாச்சும் சோறு கொண்டு வராளுங்களா? மாமியான பயம் விட்டு போச்சு போல. ஒரு வயசானவ வீட்டுல இருக்காளே அப்படின்னு எவளுக்கும் கொஞ்சம் கூட அக்கறைங்கிறதே இல்ல. எதுத்த விட்டு ராணியெல்லாம் பாரு, அவ மருமக அப்படி ராணி மாதிரி வச்சிருக்கா, அவ பேருக்கு ஏத்த மாதிரி. நம்மளுக்கு தான் இருக்காளுக வாரு. என்ன பண்றது, அவ தலையெழுத்துல நல்லா எழுதிருக்கும் போல. நம்ம தலையெழுத்து கோணல் மணலுமா இருக்கு. என்ன பண்ண சொல்ற?
ஏத்த ஏத்த இந்தாங்க பிரியாணி, நல்லா வச்சு சாப்பிடுங்க.
என்னங்கடி இன்னைக்கு புதுசா பிரியாணி போட்டிருக்கீங்க?
ஆமா ஆமா, உட்காந்து வீட்டை பிரியாணி போடுறோம், கடையில வாங்கணும்.
ஏண்டி வீட்டுல ஆக்கி திங்க பலிக்குதோ? கடையில வாங்கி திங்கிற அளவுக்கு கொழுத்து போய் திரியுறீங்க. ஏக்கா இதுக்கு தான்க்கா இந்த கிழவிக்கு வாங்கி தராம போட்டு கொண்டிருக்கணும். ஏன் கஸ்தூரிக்கு என்னாச்சு? அவ தானே எப்பயும் சமாப்பா வழக்கம் போல.
ஏத்த அவங்க தான் கடையில வாங்கி திங்க சொன்னாங்க, உங்களுக்கு வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அவங்களுக்கு ஏதோ உடம்பு சுகம் இல்லையா, அதுக்கு தான் வாங்கி உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க.
ஆமா ஆமா, உங்களுக்கு தான் அடுப்படியை பத்தி ஒண்ணும் தெரியாதே. திண்டத்துக்கு கட்டி வச்சிருக்கேன் மயங்களுக்கு. என்னம்மா அக்கறை எடுத்து நீங்களே மனசார வாங்கிட்டு வந்த மாதிரியும்.
எத்த கொஞ்சம் வாயை முடிக்கிட்டு வாங்கி சாப்பிடுறீங்களா? நாங்களும் இன்னும் சாப்பிடல. உங்க மயங்கிட்ட எப்ப வாங்கிட்டு வர சொன்னா 2 மணி நேரம் கழிச்சு வாங்கிட்டு வராரு. என்ன பண்ண சொல்றீங்க?
சரி சரி கூடு. ரொம்ப காசு இருக்கோ, இம்பிட்டு ஐட்டங்கள் இருக்கு. இக்கா நான் அப்பவே சொன்னேன், ஒரு சோத்தையும் ரெண்டு கறியை மட்டும் வையின்னு.
ஆமாடி, நான் தான் பாவம் வீட்டு சோத்தையே தின்னுட்டு கிடக்கேன்ட்டு அம்படை கொண்டு வந்து வச்சா வாய் கொழுப்பு ரொம்ப தான் ஏறி போய் தெரியுது.
ஏண்டி அந்த கோழி காலை பொறிச்சு தருவாங்களே, அது வாங்கலையா? இல்ல அமுக்கிட்டீங்களா நீங்க ரெண்டு பேர் மட்டும்?
இந்தாங்க லெக் பீஸ் தானே, நல்லா கடிச்சு கடிச்சு தின்னுங்க.
அதான பார்த்தேன், எப்படி தான் வாங்காம இருந்திருப்பீங்க. ஏக்கா வாக்கா, எனக்கு வயிற்று போட்டு அப்படி பசிக்குது, வாக்கா நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவோம்.